Thalapathy Vijay தனது கடைசி படத்தில் நடித்து வருகிறார். Jananayagan என பெயர் வைக்கப்பட்ட இந்த படம் வரும் அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தனர். இதனால் படப்பிடிப்பில் தீவிர கவனமாக இருக்கும் விஜய் படப்பிடிப்பு இல்லாத காலத்தில் தீவிர அரசியலிலும் கவனம் செலுத்தி வருகிறார். விஜய் சினிமாவில் இருந்து விலகுகிறேன் என அறிவித்ததால் வருத்தம் அடைந்த ரசிகர்களுக்கு விஜய் மகன் சினிமாவில் காலடி எடுத்து வைப்பது என்பது பலருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும் விஷயமாக அமைந்தது. Thalapathy Vijay ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு சங்கீதா என்பவரை திருமணம் செய்து கொண்டார் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். திருமணத்திற்கு பிறகு இவர்களுக்கு சஞ்சய் என்ற மகனும் பிறகு திவ்யா சாஷா என்ற மகளும் பிறந்தனர். தற்பொழுது மகன் சஞ்சய் சினிமாவில் என்ட்ரி கொடுத்திருக்கிறார். லைக்கா நிறுவனம் தயாரிப்பில் பிரம்மாண்ட படத்தினை இயக்கி வருகிறார். லைக்கா நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு விஜய் நடித்த கத்தி படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் தயாரிப்பு நிறுவனமாக களமிறங்கியது. தனது படத்தின் நாயகனை தேர்வு செய்ய நேரம் எடுத்து சஞ்சய் பட அறிவிப்பு வந்த பல மாதங்களுக்கு பிறகுதான் நாயகன் யார் என தகவல் வந்தது. ஜேசன் சஞ்சய் இயக்கும் முதல் படத்தின் நாயகன் சந்தீப் கிஷன் தான். கோகுலம் ஸ்டுடியோவில் படப்பிடிப்பு நடந்து வருகிறதாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜாதி ரத்ன படத்தில் நாயகியாக நடிக்க துவங்கிய பிரியா அப்துல்லா தான் ஜேசன் சஞ்சய் இயக்கும் முதல் படத்தில் நாயகியாக நடிக்கிறாராம். லண்டனில் சங்கீதாவின் அப்பா தொழிலதிபராக உள்ள நிலையில் லண்டனில் உள்ள சுபாஸ்கரனை சந்தித்து நடத்திய பேச்சுவார்த்தையால் தான் ஜேசன் சஞ்சய் லைக்கா தயாரிப்பில் படம் இயக்க போவதாகவும் செய்திகள் வெளியாகின. அது மட்டும் இல்லாமல் தாத்தா எஸ் ஏ சியின் ஆசையால் சஞ்சய் இயக்குநராவதாக கூறப்பட்டது. ஆனால் இயக்குநராக மாறுவதற்கு இவர்கள் யாரும் காரணமில்லையாம். மகனை இயக்குநராக்க ஆசைப்பட்டதே விஜயின் மனைவி சங்கீதா தானாம். அவர்தான் தன் மகனை இயக்குநராக பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டுள்ளார். அதனால் பல கட்ட முயற்சிகளை எடுத்து சிபாரிசு செய்து லைக்கா நிறுவனத்திடம் பேசினார் என்று மூத்த நடிகர் சித்ரா லட்சுமணன் தெரிவித்துள்ளார்.